வணக்கம். டெட் 1 முக்கிய வினாக்கள். முதலில் தோன்றிய நிலவாழ் தாவரம் பெரணிகள். உலகின் முன்னணி வெள்ளி தயாரிக்கும் நாடு எதுனா மெக்சிகோ. உலகில் அதிகமான தங்கம் தயாரிக்கும் நாடு எதுனா சைனா. கோயில்களுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் தேவதானம் என்று அழைக்கப்படும். கல்வி நிலையங்களை பராமரிப்புக்காக வழங்கப்பட்ட நிலங்களை சால போகம் என்று அழைப்பர். பிராமணருக்கு இலவசமாக வழங்கப்பட்ட நிலங்கள் பிரம்மதேயம் எனப்படும். சமண சமய நிறுவனங்களுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் பள்ளிச்சந்தம் எனப்படும். அதற்கு அடுத்தது எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதலிடத்துள்ள மாநிலம் குஜராத். உள்நாட்டு மீன்பிடிப்பில் முதல் இடத்துள்ள மாநிலம் ஆந்திர பிரதேஷ் இந்தியாவில். தமிழ்நாட்டில் எப்பகுதியில் கலப்பு விவசாயம் மேற்கொள்ளப்படுகிறதுனா காவிரி மற்றும் தென்பெண்ணை ஆற்றுப்படுகை. தமிழகத்தில் ஆற்று வடிநிலங்களின் எண்ணிக்கை 17. தமிழகத்தில் 1895இல் கட்டப்பட்ட அணை முல்லை பெரியார் அணை. இந்திய சூரிய ஆற்றல் நிறுவனத்தின் தலைமை எங்குள்ளதுன்னா புதுடெல்லியில். தேசிய அலுமினிய நிறுவனம் தோற்றுவிக்கப்ப ஆண்டு 1981. டென்மார்க்கின் நாடாளுமன்றத்தின் பெயர் போக்டிங். பிடித்தால் லைக் அல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.